ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம் சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல வயலூர் முருகன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திருச்சி மாவட்டத்தில் குமார வயலூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஒரு புராண வரலாறு கூறும் ஒரு பழமையான திருத்தலம் அது. இந்த தலத்துல தான் அருணகிரிநாதருக்கு இறைவன் திருப்புகழ் பாடக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதருக்கு நாவில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தனது வேலால எழுதி கவி பாடக்கூடிய ஆற்றலை தந்தவர் முருகன். இந்த தலம் முருகப்பெருமானினுடைய தலமாக இருந்தாலும் சன்னிதானத்துல மூலஸ்தானத்துல ஆதிநாதராக சிவபெருமான் இருக்கார். அவருக்கு பின்புறத்துல தான் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவோடு காட்சி தருகிறார். தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை போதித்தவர் அப்படின்னாலும் தந்தையை மாணவனாக ஆக்கிய தோஷத்தினால பரிகாரத்திற்கு இங்க அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்துறதுக்காக இந்த கோயில் சன்னிதானம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வயல்கள் சூழ்ந்ததால வயலூர் அப்படின்னும், குமாரனாக இருக்கிறதுனால குமார வயலூர் அப்படின்னும், ஆதிநாதர் தோன்றியதால ஆதிக்குமார வயலூர் அப்படின்னு இது பெயர் பெற்றது. இந்த தல வரலாறு பற்றிய புராண நிகழ்வு என்ன அப்படின்னா, சோழ மன்னன் ஒருத்தர் இங்கு தன் பரிவாரங்களோடு வேட்டையாடுறதுக்கு வந்தாரு. அவருக்கு ரொம்ப தாகம் எடுத்தது, தண்ணி தேடி அலைஞ்சாரு. இங்கு கரும்பு ஒன்று 3 கிளைகளுடன் இருந்தது. சரி, அதை ஒடித்து அந்த சாறை அருந்தினால் தாகம் தீரும்னு அந்த இதை ஒடிச்சாரு. அந்த கரும்பை ஒடித்தவுடன் அந்த கரும்புல இருந்து ரத்தம் வந்த உடனே அந்த இடத்தை தோண்டினார். தோண்டிய இடத்துல ஒரு சிவலிங்கம் இருந்த உடனே அதை எடுத்து பிரதிஷ்டை செய்து கோயில் எழுப்பினார் அப்படிங்கிறது ஒரு புராண வரலாறு. அருணகிரிநாதர் திருவண்ணாமலை கோபுரத்தின் மீது ஏறி தனது உயிரை மாய்த்து கொள்ளணும் அப்படின்னு கீழே விழுந்தார். அப்ப காப்பாற்றி முத்தை திரு அப்படிங்கிற அடியை எடுத்து கொடுத்து முருகப்பெருமான் வயலூருக்கு வா அப்படின்னு அசரீரி குரல் கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. மகிழ்ச்சி அடைந்த அருணகிரிநாதர் உடனே அவர் அந்த அசரீரி கேட்ட மாதிரியே வயலூருக்கு போறாரு. அங்க முருகன் காட்சி தரலன்னு அசரீரி பொய்யா அப்படின்னு உரக்க கத்தினாரு. அவர் முன் முருகப்பெருமானின் அண்ணன் விநாயகர் தோன்றி அசரீரி உண்மைதான் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமியை திருக்கல்யாண கோலத்துல காட்சி அருளை செய்தாரு. அருணகிரிநாதருக்காக தன் வேல் கொண்டு குத்தி ஒரு தீர்த்த குளம் ஏற்படுத்தினாரு. அதுல தீர்த்தமாடிய பின் அருணகிரிநாதருக்கு குஷ்ட நோய் பூரணமா குணமானது அப்படின்னு சொல்லப்படுது. அவரது நாவில் முருகன் வேல் கொண்டு ஓம் என்ற பிரணவ மந்திரம் எழுதிய பின்னர் தான் அருணகிரிநாதர் கவிபாடும் ஆற்றலை பெற்றார், அறிவு பெற்றார் அப்படின்னு சொன்னோம். இந்த தலத்தினுடைய முருகனை போற்றி 18 பாடல்கள் பாடியிருக்காரு. அவர் பாடிய பாடல்கள் ஒவ்வொன்றிலும் அருள் கொடுத்த வயலூர் முருகா அப்படின்னு கூறியிருக்கிறதுங்கிறது இந்த உண்மையை உணர்த்துவதற்கு ஒரு சான்றா இருக்கு. இங்க வந்து பக்தர்கள் முருகனை வழிபட்டால் தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும் அப்படிங்கிறதும், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தோஷம் நீங்க பெறுவார்கள் அப்படிங்கிறதும் இந்த தலத்தினுடைய விசேஷம்.
இங்க தைப்பூசத்தன்னைக்கு அருகில் உள்ள 4 கோயில்கள் சுவாமிகளும் ஒன்றா சேர்ந்து இந்த மூர்த்தியும் சேர்ந்து பஞ்சமூர்த்திகளாக காட்சி தருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதருக்கு திருப்புகழ் பாட அருள் வழங்கிய முருகத்தலம் அப்படிங்கிறதுனால எழுத்துறையை மேற்கொண்டவர்களும் கவிபாடும் திறமையை வளர்த்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்களும் இங்க வந்து வேண்டிக்கிட்டா கலையில் சிறப்பான எதிர்காலம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். ஒரு முறை 1934ஆம் ஆண்டு இந்த தலம் வந்து கிருபானந்த வாரியார் வழிபட்டுட்டு போனார். அப்பொழுது அர்ச்சகராக இருந்தவர் கமுநாத சிவாச்சாரியார் அப்படிங்கிறவரு. கிருபானந்த வாரியார் 50 பைசாவை காணிக்கையிட்டுட்டு போனாரு. அன்று கோயிலுடைய நிர்வாகி கனவுல 50 பைசாவை வைத்து கோபுரம் கட்ட இயலுமா அப்படின்னு ஒரு சன்னியாசி கேட்டார் கனவுல. மறுநாள் அந்த 50 பைசாவை வாரியார் சுவாமிகளுக்கு திரும்ப அனுப்பிவிட்டனர். அதை பெற்று என்ன விவரம், ஏன் திருப்பி அமிச்சாங்கன்னு கிருபானந்த வாரியார் அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தலத்தினுடைய அரும் பெருமையை அறிந்து கொண்டு கோபுரம் அமைத்து கும்பாபிஷேகத்திற்கும் வழி செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம்தான் அவர் தமிழ் முழக்கம் செய்யவே ஆரம்பிச்சார் முருகனுடைய அருளால அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு சொற்பொழிவையும் ஆரம்பிக்கும் முன்பு நான் அன்றாடம் வழிபடும் வயலூர் முருகன் திருவடிகளை பணிந்து வணங்கி இந்த இறைப்பணியை துவங்குகிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுல இருந்து அது தெரியுது. அந்த அளவுக்கு அவர் இந்த இறைவன் மீது பக்தியும் பாசமும் கொண்டு பிணைக்கப்பட்டிருந்தாரு. மேலும் சில அபூர்வமான நடராஜர் சிலையும் இங்கு காண முடியும். அனைத்து கோயிலையும் நடராஜர் ஆடிய கோலத்துல காட்சி தருவார், காலை தூக்கி வைத்தபடி. எல்லா இடத்துலையும் சடாமுடி விரிந்த கோலத்துல இருக்கும். இங்க இரு கால்களையும் தரையில ஊன்றியும் சடாமுடி முடியப்பட்டும் கால்களின் கீழே முயல்கள் இல்லாத அந்த ஆரம்ப நிலையில சதுர தாண்டவ நடராஜர் அப்படிங்கிற நாமத்தோடு இங்க பாக்குறதுங்கிறது ஒரு சிறப்பு. இவருக்கு மார்கழி மாதம் திருவாதிரை திருநாள் விசேஷ பூஜைகள் நடத்தப்படும். இங்க இருக்கக்கூடிய விநாயகர் பொய்யா கணபதி விசேஷ மூர்த்தியாக காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் இவரை பற்றி திருப்புகழில் யாருக்கு எவ்வளவு தகுதி இருக்கிறதோ அந்த அளவுக்கு பொய்யா கணபதி சீராய் அருள் தருவார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இந்த தலம் சிவபெருமான் தலமாக இருப்பினும் முருகனுக்கு தான் முக்கியத்துவம். முருகனினுடைய வாகனமான தேவமயில் இங்கு வடக்கு பக்கம் நோக்கி இருக்கும். ஆதிநாயகி என்ற பெயரில் அன்னை பார்வதி தெற்கு பார்த்து அபூர்வமாக இருக்கிறார். மற்ற தலங்களில் முருகப்பெருமான் தாய் தந்தையரை தனித்து நின்றே பூஜை செய்வார். இத்தலத்துல முருகன் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருந்து பூஜை செய்யறதுனால இன்னும் தனிச்சிறப்பு உண்டு. பிரார்த்தனை தலங்களில் இது மேன்மை வாய்ந்த தலமாக குறிப்பிடப்படுது. நாக சர்ப தோஷம் உள்ளவங்க செவ்வாய் அன்று சக்தி குளத்துல நீராடி முருகனை தரிசிக்க அந்த தோஷம் நீங்கும். நோய் நொடியற்ற நீண்ட ஆயுள், செல்வ அபிவிருத்தி, விவசாய செழிப்பு பெறலாம். சிவ தலங்களில் நடைபெறும் அனைத்து விசேஷ நாட்களிலும் மற்ற கந்தசஷ்டி விரதம், கார்த்திகை ஆகிய அனைத்து நாட்களிலும் விசேஷ பூஜைகள் இங்கு நடக்கும். இங்கு 6 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். திருச்சியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வயலூர் குமாரகுரு குமரன் இருக்கார். வயலூர் குமரனை அனைவரும் தரிசித்து அபூர்வ நடராஜரையும் அபூர்வ கணபதியையும் சிவனையும் பார்வதியையும் வழிபட்டு அனைத்து நலன்களையும் வாழ்வில் பெற வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.